உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு நிறை வணக்கம். காஞ்சி மகான் தொடரில் நாளெல்லாம் உங்களை நல்ல வேளையில் சந்திப்பதிலும் சிந்திப்பதிலும் மகிழ்ச்சி. இந்த தொடரினுடைய முழு வெற்றிக்கும் வரவேற்புக்கும் காரணம் அன்பர்களும் பெரியவருடைய பக்தர்களும் நேயர்களாகிய நீங்களும் மட்டும்தான் காரணம். அந்த வகையில் நம்முடைய ஒரு மடம் செய்ய வேண்டிய பணியை இன்றைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சியாக நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல வேளையில் நம்முடைய காஞ்சி மடத்திலிருந்தும் பிற மடங்களிலிருந்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பும் மகோ உன்னதமான பாராட்டும் நம்முடைய நிகழ்வுக்கு மெருகேற்றுவதற்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கிறது. அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் ஒரு அற்புதமான மகா பெரியவருடைய வாழ்வில் நடந்த ஒரு மயிர்கூச்சல் என்று நாம் போகிற போக்கில் சொல்வோம். அப்படி உடம்பு சிலுக்கக்கூடிய ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பொதுவாக காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுக்கு இசைக்கலைஞர்கள், நடனக் கலைஞர்கள், உபன்யாசகர்கள், ஹரிகதா பண்ணுறவங்க, நல்ல எழுத்தாளர்கள், இவர்கள் மீதெல்லாம் பெரிய அன்பும் மதிப்பும் அபிமானமும் உண்டு. இப்போ நடன பேரொளி நாட்டிய தாரகையாக இருக்கக்கூடிய பத்மா சுப்பிரமணியன் அவர்கள் தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றிக்கு அத்தனை காரணமும் மகாபெரிய சுவாமிகள்துங்கிறத பலமுறை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் நம்முடைய அற்புதமான விக்கு விநாயகராம் ஐயா தான் வாழ்க்கையில் நடந்தக்கூடிய எல்லா மிராக்களுக்கும் காரணம் பெரியவர் தாங்கிறத நம்ம இதே நிகழ்வில் பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். எம்எஸ் அம்மா உலகமெல்லாம் சுற்றி வந்த அந்த கானக்குயில், இசை பேரொழி, இசைக்கென்று இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு தூதர், அந்தம்மா சொல்வாங்க, என்னை இயக்குபவர் பெரியவாதான் அப்படின்னு. இப்படி பலரையுடைய உள்ளத்தை தொட்ட ஒரு மிகப்பெரிய ஞான புருஷர், ஒரு தவவேள்வி மாமனிதர், ஒரு மனித புனிதர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அந்த வகையில் நிறைய வைஷ்ணவத்தில் உபன்யாசம் பண்ணுற உபன்யாசகர் எல்லாருமா சேர்ந்து ஒரு முறை திவ்ய தேசங்களுக்கு பயணப்பட்டுட்டு kancheepuram வந்தபோது பெரியவரை சேவிக்கலான்னு போயிருக்காங்க.
வந்தவங்கெல்லாம் யாரு? வைணவ உபன்யாசகர்கள். திவ்யதேச தரிசனத்தை முடித்துவிட்டு பெரியவாளை சந்திக்கிறதுக்கு வந்தபோது எல்லாரையும் சிரமப்பரிகாரம் பண்ணிண்டு பசியார சொல்லிட்டு சாயந்தரம் கொஞ்சம் சத்சங்கமாக சந்தித்து பேசலாம்னு மனசில் நினச்சி எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டார். சாயந்தரம் ஒரு ஆறு ஆறரைக்கு நித்திய காரியங்கள் எல்லாம் முடிச்சுட்டு பெரியவா வந்தபோது அத்தனை உபன்யாசகர்களும் ஒன்று சேர்ந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர சொல்லி அந்த இடத்துலையே பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன். அப்போ பெரியவா கேட்டாலாம், நான் சும்மா மடத்துக்குள்ளே உட்காந்துட்டு ஏதோ ராமா கிருஷ்ணா கோவிந்தா சிவசிவ நாராயணா சொல்கிறேன், நீங்கள் தான் நாடு நகரம் ஊரெல்லாம் போய் ஆண்டவனுடைய நாமத்தை அனுதினமும் உச்சரிக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் எனக்கும் எதா இருந்தாலும் ஒன்று தான் காரணம், இடையில அன்பு தான். உங்களுக்கு தெரியுமோ, நீங்கள் எல்லாம் ராமாயணத்தை நிறையா ஒவ்வொரு காண்டத்தையும் எடுத்து பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், யுத்த காண்டம், சுந்தர காண்டம்னு பேசுகிறேன். எல்லாருமே நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நம்முடைய ராமாயணத்தினுடைய ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து கிராமம் கிராமமாக ஊர் ஊராக ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் தைக்க வேண்டிய பொறுப்பு உங்களை சேர்ந்தது. சனாதன தர்மம்ங்கிறது ஏதோ கோவிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அர்ச்சனை பண்ணுறது மட்டுமல்ல, ஆண்டவனிடத்தில் அன்பு செலுத்துவதற்கான எளிய வழிமுறைகளையும் சொல்லி தர்றது. அதுக்கு கம்பராமாயணத்தில் ஒரு பாத்திரம் உண்டு. என்ன எல்லாரும் பார்த்தாலாம் பாத்திரம்னு நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரத்தை சொல்லலை, கம்பன் படைத்த பாத்திரத்தை. ராமனுக்கு சகோதரர்கள் பரதன், லக்ஷ்மணன், சத்ருகுணன் இருந்தாங்க. இவாளெல்லாம் உடன் பிறந்தோர். இன்னும் சில பிரதர்ஸ் இருந்தா அவெல்லாம் உவந்து அணைந்த உவந்து அணைந்தவர்கள்னா ராமன் மீது கொண்ட அன்பினால வந்து சேர்ந்துட்டாங்களாம். யாரு? குகன், சுக்ரீவன், வீடணன். இதுல ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமோ? இந்த ராமன் அளவு கடந்த அன்பை குகன் மேல வைத்தான். அதுக்கு என்ன காரணம்? இந்த குகன் சாதாரண மனிதன் அல்ல. ராமன் பெரிய நாட்டுக்கு ராஜா. அயோத்தி மாநகரத்து தசரத சக்கரவர்த்தி பெற்றெடுத்த பிள்ளை பட்டாபிஷேகத்தை துறந்து மணிமுடியை துறந்து சீதா பிராட்டியோடு கானகம் வந்தான்னு நீங்க நினைக்கப்படாது. அந்த ராமனுக்கு எவ்வளவு பவரும் எவ்வளவு சிறப்பும் செல்வமும் உண்டோ அதே உண்டு சிருங்கேரி பேரத்து தலைவனுக்கு. சிருங்கேரி பேரம்ங்கிறது தான் குகன் இருந்த இடத்துக்கு. அவனுக்கு நாவாய் வேட்டுவன்னு பேரான். இன்றைய சமூக வார்த்தையில சொல்லணும்னா ஆயிரம் படகு ஓடத்திற்கு அதிபதியான் குகன். எவ்வளோ? ஆயிரம் படகு ஓடத்திற்கு அதிபதி இந்த குகன்.
குகன் ராமனை சந்திக்க வந்தபோது யாருன்னு கேட்டான். தேவனன்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வெட்டுவன் நாயடியேன். என்ன பெரியவர் சொல்றது, ராமபிரானுடைய திருவடியை சேவிக்க வந்தவன்னு சொன்னான். அப்ப கொண்டு வந்தான் ஒரு தட்டுல, எப்படி நீங்கள்லாம் என்னைய பார்க்க போகணுன்னு கல்கண்டு வில்வம் பழம் எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஏன் அதெல்லாம் நான் சாப்பிட்றதுக்கா இல்லை, உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு மரியாதையை வெளிப்படுத்து விதமாக கொண்டு வந்து வச்சிருக்கேன் பார்த்துங்க அந்த முழுக்க ஈச்சந்தட்டில். அந்த மாதிரி இந்த குகன் தேனையும் மீனையும் கொண்டு போய் கொடுத்துருக்கான் தட்டில். ராமன் சூரிய குடம், தேவன் இந்த குகன் கொடுத்ததை வாங்கி வச்சுட்டான். ஏன்? தேன் மலையின் உச்சியில் கிடைக்கும், மீன் கடலினுடைய ஆழத்தில் கிடைக்கும். இந்த ராமன் மீது குகன் வைத்திருக்கக்கூடிய அன்பு உயரமானது ஆழமானதுன்னு காட்டுறதுக்கு அதை வாங்கி தான் ராமன் வச்சுட்டார். இந்த கங்கை கரையை கடக்கிறதுக்கு வெறும் ஓடம் செலுத்துறதுக்கு அவன் அனுமதிச்சு கை தட்டியிருந்தா நூறு பேர் வந்திருப்பா. அவனே ஓட்டினா. ஏன்? ஒரு தலைவனுக்கு தொண்டனா தூதனா பக்தனா தானே செய்யணும்னு கரையை கடக்க உதவினான். அவர் வனவாசம் போறேன்னார். குகன் சொன்னா, இல்லை இல்லை நானும் வருவேன், உன்னை விட்டு என்னால் பிரிய முடியாதுன்னா. யாரு? சூரிய குலத்தில் தோன்றிய பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய பெருமான் சொல்றான், நீ வெறும் காட்டுக்கு ராஜா மட்டும் இல்லை, எனக்கு தம்பி, எனக்கு சகோதரன். எங்க ஒரு பாடல் உண்டு, குகனுடும் ஐவரானோம் குன்று சொல்வான் மகனோடும் அறுவரானோம் அகனமர் காதலைய நின்னோடும் எழுவரானோம். குகன் அஞ்சாவது பிரதர். குன்று சூழ்வான் மகன் யாரு? சுக்ரீவன். அகனமர் காதலைய யாரு? வீடனன், அரக்கன். எல்லாரையும் சகோதரனா ஏத்துக்கிறான். அதுல முதல் இடத்தை பிடிச்சது குகன். இல்லை இல்லை நீ இங்கே தான் இருக்கணும், இந்த இடத்த பார்த்துக்கணும், எல்லாம் பண்ணணும், நீ எனக்கு சகோதரன் மட்டுமல்ல, சீதை உனக்கு அண்ணி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்கிறான். இதெல்லாம் பிறருக்கு கிடைக்காதது. காரணம், குகன் தேர்ந்து என்ன சொத்து பத்து பத்திரம் நகை நட்டா வாங்கிட்டான் இல்லை, அன்பு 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 அன்பு. பரம்பொருள் பணத்திற்கு அடிமையாக மாட்டான், பதவிக்கு அடிமையாக மாட்டான், பொருட்களுக்கு அடிமையாக மாட்டான். அன்பு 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 என்கின்ற ஒன்றுக்குத்தான் கடவுள் அடிமையாவான் என்பதை ராமகாதையில் நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு தனிப்பாத்திரமாக எடுத்து மக்களுக்கு நீங்கள் பேசுங்கள். என்னால் உங்களுக்குத்தான் சொல்ல முடியும், ஆனால் நீங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் பேருக்கு சொல்ல சொல்ல ராமாயணம் விரிவடையும். உங்களை எல்லாம் ஒரு என்ஜின் வண்டி போல நினைத்து கொள்ளுங்கள். ஒரு என்ஜினை தொடர்ந்து எப்படி தொடர் வண்டி தொய்வில்லாமல் செல்கிறதோ அதுபோல உங்கள் பேச்சு என்கின்ற என்ஜின் வண்டியில் ஏறக்கூடிய பக்தர்களை தொய்வில்லாமல் இலக்கு வரைக்கும் கொண்டு போய் சேருங்கள், ராமநாமத்தை பரப்புங்கள் என்று வைஷ்ணவ உபன்யாசகர்களிடம் ஒரு கணப்பொழுதில் ஒரு சத்சங்கத்தையே நடத்தி ஒரு அன்பின் வழிபாட்டை நடத்திய பெருமையும் சிறப்பும் பெரியவருக்குத்தான் உண்டு. இப்படி அதிசயமே அசந்து போகும் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அதிசய மகான் காஞ்சி மகான்.